எதற்கும் ஓர் எல்லை வகுத்தவன். அங்கி மிகாமை வைத்தான் ஏழையும் எங்கும் மிகாமை வைத்தான் உடல் வைத்தான் தங்கி மிகாமை வைத்தான் தமிழ்ச் சாத்திரம் பொங்கி மிகாமை வைத்தான் பொருள்தானுமே. உலகம் முதலில் நெருப்புக் குளமாக இருந்து குளிர்ந்து பின்னர் இங்கே உயிர்கள் தோன்றி வளர்ந்தன. உயிர்கள் உடலிலும் கடல் நடுவிலும் காட்டிலும் மலையிலும் ஏழு உலகங்களில் என எல்லா இடங்களிலும் அளவோடு நெருப்பு இருக்கச் செய்தான். இவை இல்லா இடம் பாழ் இல்லாத இருக்கச் செய்தான். உடல் உருவாக வைத்தான். அதில் உயிர் தோன்றி இருக்கவும் அது அளவில் பெருகி விடாதிருக்கவும் செய்தான். தமிழ்ச் சாத்திரமாகிய Thirumanthiram உம் அதன் பொருளும் மிகாது அளவோடு இருக்கச் செய்தான்.